அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் இது ஒரு முக்கிய பதிவு தான். இந்த முக்கிய பதிவு என்பது என்று அப்படின்னு சொல்லி வரும்போது இது ஒரு நட்சத்திரம் சார்ந்த ஒரு அற்புதமான விஷயம். இந்த நட்சத்திரம் சார்ந்த அற்புதமான விஷயத்தை வந்து நீங்கள் எப்படி நன்றாக தெரிந்து கொண்டு அதில் வந்து என்ன சொல்கிறோன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கும். அப்போ நம்மளுடைய லக் ராஸ் ராசிக்கு ராசிக்கு ரெண்டு பதினொன்று இருபதாவது நட்சத்திரங்களுடைய உண்மை நிலைமையை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ளணும். ராசிக்கு ரெண்டு பதினொன்று இருபது நட்சத்திரங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி ஆதிபத்தியத்தில் வந்து அந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்குமே தெரியும். ரெண்டாவது நட்சத்திரம் வந்து தனத்தை கொடுக்கும், ரெண்டாவது நட்சத்திரம் தனத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். இந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை வந்து இயக்கும் போது பொருளாதாரம் வரும் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து எப்பயுமே எல்லா மனிதனுமே தன்னுடைய ரெண்டாவது நட்சத்திரம் வந்து தனத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே உண்டு. அப்போ இந்த ரெண்டாவது நட்சத்திரம் வந்து எப்படி வந்து பொருளாதாரத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்க்கணும். அந்த ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் இருக்கு இல்லையா, அந்த கிரகம் எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு பொருளாதாரம் வரும். அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு பொருளாதாரம். அப்போ ரெண்டு குடையவன் வந்து ரெண்டு குடைய நட்சத்திரம் எது? இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார் என்று வச்சா மேசராசி அப்படின்னே வச்சுடுங்க. அந்த மேச ராசி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அந்த மேசராசி என்று சொல்லி வரும்போது அந்த மேச ராசிக்கு ரெண்டு குடைய சுக்கிரன் இருக்கார் இல்லையா, அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தின் மூலமாகத்தான் பொருளாதாரம் வரும். நம்ம பொத்தம் பொதுவாக வந்து ரெண்டாவது நட்சத்திரத்தை வந்து இயக்கும் போது வந்து என்ன சொல்ல, ரெண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வந்து இயக்கும்போது அது செயல்படாது. அப்போ வந்து அந்த ரெண்டாவது நட்சத்திரத்துக்குரியவர் நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருக்காருன்னு பார்ப்போம். நம்மளுடைய லக்கணத்திற்கு வந்து எந்த இடத்துல இருக்கிறாரு? இப்போ வந்து ஒருத்தர் வந்து மேசராசின்னு நம்ம உதாரணம் சொல்லியாச்சு, மேசராசி அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ அந்த மேசராசி அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த மேசராசிக்கு வந்து என்ன சொன்னால் ஒருத்தர் பிறந்த மேசராசியில் பிறந்துட்டார். அது வந்து என்ன சொன்னால் அஸ்வதி நட்சத்திரம் தான். ஆனால் அவருடைய லக்கணம், அந்த லக்கணம்தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய உயிர். அந்த உயிருக்கு அந்த உயிருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதன் மூலமாகத்தான் பணம் வரும் அப்படிங்கிறது ஜோதிடத்தினுடைய உண்மை. அப்போ அந்த இடத்துல இந்த ரெண்டாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ராசிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அது லக்கணத்திற்கு அந்த நட்சத்திரம் நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான் நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் நமக்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்துலேருந்து கண்டிப்பாக பணம் வரும். இப்போ இதுக்கு இன்னொரு நல்ல வந்து தெளிவான உதாரணம் சொல்கிறேன். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நபர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துலா லக்கணம்னு வைங்க, துலா லக்கணம். அப்போ துலா லக்கணம் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து மகரம் மகரம் அவிட்டத்தில் போய் பிறந்திருக்கிறார்னு வைங்க. மகரம் அவிட்டத்தில் போய் பிறந்திருக்கிறார். அவருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டாவது நட்சத்திரம் வந்து சதயம். இந்த சதயத்துக்கு உண்டான ராகு வந்து எந்த விதத்திலும் அவருக்கு வந்து பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கணும். அந்த ராகு எந்த இடத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார் என்று பாருங்கள். அந்த ராகு எந்த இடத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ, எட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறாருன்னு, லக்கணத்துக்கு எட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அவருக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா அவர் அந்த ரிஷபத்தை இயக்கும் போது, ரிஷபத்தை ரிஷபம் என்று சொல்லக்கூடிய பசுமாட்டு ராசியை இயக்கும் போது அங்கே வந்து என்ன சொன்ன பொருளாதாரம் வரும். அப்போ அவன் அவர் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த ராசிக்குரிய வந்து என்ன சொன்னான்னா இவர் இவர் அவிட்டம் மகரமாக இருந்தாலுமே ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் ரா சதய நட்சத்திரமாக இருந்து அது அந்த ராகு வந்து இவருடைய லக்கணத்துக்கு எட்டில் இருந்தால் வந்து என்ன சொல்றான்னா இவருக்கு திடீர் அதிர்ஷ்டமான பணமும் வரும். திடீர் அதிர்ஷ்ட பணத்தால் வந்து என்ன சொன்னால் துன்பமும் வரும். உடலில் வந்து என்ன சொன்னால் பிணிபீடைகளும் வரும். அந்த பொருளாதாரத்தால் என்ன வரும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏன்னா அது லக்கணத்துக்கு எட்டாம் இடமாகவும் லக்கணத்துக்கு எட்டாம் இடமாகவும் இருக்கிற காரணத்தினால இவர் வந்து என்ன சொன்னார்னா வந்து அந்த ரிஷபராசியை வந்து இயக்கும் போது கண்டிப்பாக இவருக்கு வந்து பொருளாதாரம் வந்து என்ன சொன்னால் நல்லா நல்லா வந்துடும். ஆனால் வந்து என்ன சொல்லணும், உடல் உபாதைகளை அந்த பொருளாதாரம் வந்த பிறகு ஒரு உடல் உபாதைகளை இவர் அனுபவித்துத்தான் ஆகணும். இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ ரெண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து உண்மையாகவே பணம் சார்ந்த விஷயத்திற்கு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் அது லக்கண ரீதியாக அந்த ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த ராசியை இயக்கணும். ஏன்னா வந்து என்ன சொல்றேன்னா அந்த ராசியை இயக்கித்தான். இதே மாதிரி எல்லாருடைய ராசிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அது லக்கணத்திற்கு எந்த இடத்தில் வந்து அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் இருக்கிறதோ அதன் மூலமாகத்தான் முடியும். இதை நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து சதயம், இப்போ வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா பரணினே வச்சுக்கிடுங்க. அப்போ அந்த பரணிக்கு உண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெல்லிக்காய் அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா ஆண் யானை, இது சார்ந்த விஷயத்தை வந்து நம்ம செயல்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். செயல்படுத்தி கொண்டு இருந்தாலும் செயல்படாது. அந்த ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் நம்மளுடைய லக்கணத்திற்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அதன் மூலமாக வருமானம் வரும். இது ஜோதிடத்துள்ள உள்ள வந்து ஒரு பெரிய ரகசியம். இது தெரியாம தான் எல்லாரும் என்ன செஞ்சிடறாங்கன்னா வந்து என்ன நம்ம எல்லாம் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம், சில நேரங்களில் சக்ஸஸ் ஆக மாட்டேங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஜோதிடத்துடைய ஒரு ரகசிய உண்மை. அப்போ ரெண்டு குடையவன் ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டாவது நட்சத்திரம் நம்மளுடைய லக்கணத்திற்கு வந்து எந்த கட்டத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த இப்போ லக்கணத்திலே உட்கார்ந்துருக்குன்னு வைங்களேன், உங்களுடைய ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய அந்த தனத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்துக்குண்டான கிரகம் உங்களுடைய லக்கணத்தில் உட்கார்ந்திருக்கிறது என்று சொன்னால் ஒன்றே உங்களுடைய அன்றைய முயற்சி, அன்றைய முயற்சியினால் கண்டிப்பாக வந்துடும். அந்த லக்கணம் உங்களுடைய லக்கணம் வந்து என்ன லக்கணமாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய லக்கணத்திற்குண்டான அந்த ராசிக்குண்டான, இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னா ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரனாகி சிம்மத்தில் இருக்கிறது என்று வை. ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் சிம்மத்தில் இருக்கிறது. அப்போ சிம்மத்தில் இருக்கிறது என்று சொன்னால் சூரிய வழிபாடு பண்ணும்போது சூரிய வழிபாடு பண்ணும்போது அந்த சூரிய வழிபாடு கூட வந்து சுக்கிர ஓரையில் பண்ணும்போது பண்ணும்போது பணத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை யாராலும் நீங்கள் மாற்றவே முடியாது. இதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பரீட்சித்து பாருங்கள். அதற்கு அடுத்து ரெண்டு குடைவன் எந்த இடத்துல இருக்கிறார், ரெண்டு குடைவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து எந்த இடத்துல இருக்கிறார், ரெண்டு குடைவன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதோடைய முக்கிய கான்செப்டு. அது எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசியை இயக்குங்க. ரொம்ப ஷார்ட்டான ஒரு வழி சொல்லிடுறேன். உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த ராசியை இயக்கினால் நிச்சயமாக உங்களுக்கு பணம் உண்டு. அன்றாட உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து அதை செயல்படுத்த செயல்படுத்த கண்டிப்பாக உண்டு, அதில் மாற்றம் வந்து கிடையாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பதினோராவது நட்சத்திரம், இந்த பதினோராவது நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து என்ன சொன்னான்னா பதினோராவது நட்சத்திரம் சமூக வேதை. பதினோராவது நட்சத்திரம் சமூக வேதை. அப்போ அந்த பதிமூ பதினோராவது நட்சத்திரம் சமூக வேதை என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகமும் இதே கிரகமாக தான் வரும், இதே கிரகமாக தான் வரும். இப்போ வந்து ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எதுவோ அதற்கு உண்டான கிரகமே பதினோராவது நட்சத்திரத்திற்கும் வரும். அப்போ சமூக வேதை என்று சொல்ல சொல்லக்கூடியது பப்ளிக்கில் வந்து என்ன சொன்னா வந்து ஒரு அசிங்கத்தையும் கஷ்டத்தையும் பிரச்சனையையும் உருவாக்கக்கூடிய சமூக வேதை என்பது நம்மளுடைய பப்ளிக்கில் நம்மளுடைய இமேஜை கெடுக்கக்கூடிய நட்சத்திரம் தான் நட்சத்திரம் தான் பதினோராவது நட்சத்திரம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகமும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரே கிரகம்தான், பதினோராவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகமும் ஒரே கிரகம்தான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த இந்த கிரகத்தை வந்து நாம் ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தை இயக்கும் போது எப்பயுமே கவனமாக இயக்கணும். அதில் வந்து என்ன அந்த பணம் என்பது என்ன சொல்கிறான்னா என்ன பொசிஷன் இதை வாங்கினால் நமக்கு என்ன வந்து என்ன சொன்னான்னா கஷ்டம், பிரச்சனை, தன்மை. இப்போ பொருளாதாரம் என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கடனாக வாங்கினீர் வா வாங்கினீர்கள் என்று சொன்னாலும் அதுவும் பொருளாதாரம் ஒரு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு பின்னாடி வந்ததை கெட்டும்போது வந்து வந்து சங்கடத்தை கொடுக்கக்கூடியதும் இந்த ரெண்டு கூடையும் தான்.
அவன் பதினொன்றுக்குடையவனா அந்த பதினோராவது நட்சத்திரமாக வந்து ஆக்டிவேஷன் பண்ணிடுவான். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மதில் மேல் பூனை மாதிரி. அந்த மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து நீங்கள் மூணு நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதாவது மனித வாழ்க்கையில் என்ன சொல்கிறான்னா ஒவ்வொரு இதுக்குமே மூணு நட்சத்திரங்கள் தான். ஆனால் அந்த மூணு நட்சத்திரங்களுக்கும் என்ன சொன்னான்னா ஒரே கிரகம் தான். இப்போ சூரியனுடைய நட்சத்திரம் மூணு. ஆனால் வந்து அந்த மூணு நட்சத்திரத்திற்கும் வந்து என்ன சொன்ன யார் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா சூரியன் தான். அப்போ அவர்கள் நிற்கின்ற நிலைமை அவர்கள் நிற்கின்ற நிலைமை அப்படிங்கிற வந்து ராசி கட்டத்தை இயக்கும் போது ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னால் பணம் வருவதற்கு வந்து என்ன சொல்றான்னா ராசி கட்டத்தை இயக்கிடணும். ரெண்டு கூடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ரெண்டு கூடையவன் ரெண்டா அதாவது வந்து என்ன சொன்னான்னா ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்திற்கு கிரகத்திற்குண்டான கிரகம் ராசி கட்டத்தில் எந்த லக்கணத்துக்கு எந்த இடத்துல போய் நிற்கிதோ அந்த கட்டத்தை இயக்கினால் பணம் வந்துடும். ஓகே, அந்த கான்செப்ட் அப்படியே முடிச்சுக்கிடுங்க. ரெண்டு ரெண்டு பதினோராவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகமும் இந்த யாரு இந்த இந்த ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம்தான். அவன் எந்த நட்சத்திரத்தில் போய் நிற்கிறானோ, எந்த நட்சத்திரத்தில் போய் நிற்கிறாரோ அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய இம்சை வந்து கண்டிப்பாக காத்திருக்கிறது. அந்த அது யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறானோ, யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறாரோ அந்த சாரநாதனால் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு நிம்மதியின்மை காத்திருக்கிறது. அது இப்படி வந்து என்ன சொன்னால் அது சமூகத்தில் வேதையை உண்டாக்கும். ராசி கட்டம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் உட்கார்ந்திருக்கிற ராசி கட்டத்தை இயக்கினால் பணம் வரும். ரெண்டாவது பத ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான அந்த கிரகம் வந்து என்ன சொல்றான்னா உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா நமக்கு சமூகத்தில் வந்து ஒரு மதிப்பிழப்பை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து உருவாக்கிவிடும், உறுதியாக உருவாக்கிவிடும். அந்த நட்சத்திரம் யார் என்று பார்த்து பதினோராவது நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் வந்து உட்கார்ந்திருக்கிற இடத்திற்குண்டான அந்த அந்த யார் காலில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த பதினொன்று என்று சொல்லக்கூடிய சமூக வேதை வராமல் இருப்பதற்கு, இந்த சமூக வேதை வராமல் இருப்பதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ரெண்டு கூடையவன் ரெண்டு ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் உட்கார்ந்திருக்கின்ற அந்த பாதசார அந்த அந்த நட்சத்திரம் எதுவோ அதற்குண்டான நட்ச அந்த பொருளை நாம் தானம் பண்ணிக்கொண்டே வர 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 என்ன சொன்னான்னா, சமூகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, நமக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தால் வருகின்ற பணத்தால் வருகின்ற தீமையை வந்து என்ன சொல்றான்னா, அந்த ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரத்திற்குண்டான அந்த பொருளை பழங்களாகவோ உணவாகவோ நீங்கள் தானம் பண்ணிவிட்டீர்கள் என்று சொன்னால், தானம் பண்ணிக்கிட்டே வரணும். ஏன்னா அவன் என்ன சொல்லியிருக்கான், ரெண்டு என்பது தனஸ்தானாதிபதி, பதினொன்று என்பது என்ன சொல்றான்னா வந்து சமூக வேதை, இருபது என்பது என்ன சொல்றான்னா பரிபூரணம். இருபது என்பது என்ன சொன்னா ஒரு பரிபூர்ணமான நட்சத்திரம். அப்ப ரெண்டு பதினொன்று இருபது என்பது என்ன சொல்றான்னா வந்து நம்மளுடைய ரெண்டாவது நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம் தான், ரெண்டாவது நட்சத்திரம் தானா இருந்தாலும் அது ரெண்டு ரெண்டாக தனத்தை கொடுக்கிறது, பதினொன்றாக என்ன சொல்றான்னா சமூக வேதையை கொடுக்கிறது, இருபதாவது நட்சத்திரமாக நமக்கு என்ன சொன்னா பரிபூரணத்தை கொடுக்கிறது. அப்போ என்ன சொல்றான்னா இதுல இருந்து என்ன என்ன தெரியுதுன்னா, ரெண்டு கூடைய நட்சத்திரம் வந்து தனத்தை கொடுக்கும், இருபதற்குண்டான நட்சத்திரம் பரிபூரணத்தை கொடுக்கிறது. ஆனால் பதினோராவது நட்சத்திரம் சமூகத்தில் வந்து வேதையை கொடுக்கிறது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் உட்கார்ந்திருக்கிற உட்கார்ந்திருக்கிற அந்த நட்சத்திரத்துடைய உணவை யார் ஒருவர் தானம் பண்ணி வந்து கொண்டே இருக்கிறீர்களோ, அந்த உணவை வந்து நீங்கள் தானம் பண்ணிக்கிட்டே வந்துட்டே இருக்கணும். அப்போ தானம் பண்ணிக்கிட்டு வந்து வர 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 என்ன செய்யும் அப்படின்னா, இந்த ரெண்டால் வருகின்ற வருகின்ற தனத்துக்குண்டான கர்மமும் இருபது என்று சொல்லக்கூடிய பரிபூரணத்தால் வருகின்ற கர்மமும் நம்மளை வந்து பாதிக்காது.
ஒரு பாசிபிள் என்று ஒன்று இருந்தால் ஒரு நெகட்டிவ் என்று ஒன்று இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா பதினோர் அதாவது வந்து பதினோராவது நட்சத்திரம் பதினோராவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகமும் ரெண்டு குடைய நட்சத்திரத்திற்குண்டான கிரகமும் ஒன்றுதான். ஆனால் அந்த ரெண்டு குடைய நட்சத்திரம் நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உட்கார்ந்திருக்கிற அந்த நட்சத் பாதசாரத்துக்குண்டான உணவை நீங்கள் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா பாதகம் வராது. ரெண்டாவது, எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரத்திற்காரரை கல்யாணம் பண்ணக்கூடாது, நண்பராக சேர்த்து கொள்ளக்கூடாது, நண்பராக சேர்த்து கொள்ளக்கூடாது, பார்ட்னராக வைத்து கொள்ளக்கூடாது. அதாவது வந்து பதினோராவது நட்சத்திரத்தை சமூக வேதையை கொடுக்கும் என்று நமக்கு வந்து தெரிந்த பிறகு நாம் என்ன சொல்கிறோன்னா வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா அந்த நட்சத்திரத்திற்குண்டா அந்த நட்சத்திர நபர்களை நாம் வந்து என்ன சொன்னோன்னா வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாகவோ எது ஒன்றாகவோ நாம் வைத்து கொண்டோம் என்று சொன்னால் நாளைக்கு கோர்ட்டு கேஸு எல்லாமே வந்து வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா உருவா உருவாகிவிடும். அப்போ உருவாகிவிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறான்னா வந்து பதினோராவது நட்சத்திரம் பதினோரா பெண்களுக்கு வந்து பதினோராவது நட்சத்திரமாக வருகின்ற ஆண்களை இணைக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெண்களுக்கு பதினோராவது ஆண்களுக்கு பதினோராவது நட்சத்திரத்திற்குண்டான நட்சத்திரத்துக்குண்டான நபர்களை இணைக்கக்கூடாது. இணைத்தீர்கள் என்று சொன்னால் என்னைக்கு இருந்தாலும் உங்களை ஒரு நாளைக்கு கேவலப்படுத்திடுவாங்க. இது நான் நிறையா பார்த்து கோர்ட்டில் வந்து டைவர்ஸ் ஆகிருக்கு. அப்போ டைவர்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து என்ன சொல்கிறேன்னா நாம் ஏன் போக வேண்டும்? ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா இலகுவாக வந்து என்ன சொல்கிறேன்னா விதி என்று சொல்லக்கூடிய கர்மா நம்மளை வந்து இப்படி மாட்டிவிடக்கூடிய ஒரு ஆதிபத்தியங்களை வந்து கண்டிப்பாக உருவாக்கும். அப்போ அந்த விதி என்று சொல்லக்கூடிய கர்மா நம்மளை வந்து மாட்டி விடுவதற்குண்டான முயற்சி செய்யும் போது அது இலகுவாகவே வந்து என்ன சொன்னால் நம்மளை வந்து என்ன சொன்னால் மாட்டிவிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திர இணைவு தேவையற்றது, இணைவு தேவையற்றது. ரெண்டாவது, நம்மளுடைய பதினோராவது நட்சத்திரத்தில் போய் வந்து எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் நம்மளுடைய பதினோராவது நட்சத்திரம் நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அது நமக்கு தீமை செய்யும். நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அது நமக்கு தீமை செய்யும்.
அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அதில் கவனம். அப்போ ரெண்டு அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய பதினோராவது நட்சத்திரத்திற்குண்ட நட்சத்திரத்தில் எந்த கிரகம் வந்து உட்கார்ந்தாலும் தீமை செய்யும் அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினோராவது நட்சத்திரத்தை கேண்டில் பண்ணும்போது அது சமூகத்தில் வந்து என்ன சொன்ன பதினோராவது நட்சத்திர நட்சத்திரம் வந்து சாதாரணமாக அந்த பதினோ ப பதினோராவது நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. அப்படி பதினோராவது நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து கிரகம் இருந்து விட்டால் கண்டிப்பாக என்ன சொல்றான்னா வந்து அதன் மூலமாக அதன் மூலமாக நமக்கு வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக எங்கிருந்துனாலும் வந்து என்ன சொல்றான்னா ஒரு எளிநிலையும் ஒரு கஷ்டத்தையும் அந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்த கிரகத்தால் நாம் வந்து என்ன சொல்றோம்னா மன உளைச்சல் பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதில் கவனம். ஓகேவா? அதற்கடுத்து இருபதாவது நட்சத்திரம் பரிபூரணம். அதாவது வந்து உலகத்திலே வந்து பரிபூரணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் நம்மளுடைய இருபதாவது நட்சத்திரம். அதற்கு வந்து என்ன சொல்றாங்க, நீங்கள் எப்பயுமே வந்து என்ன செய்ய இருபதாவது நட்சத்திரம் கண்டிப்பாக உங்களுடைய ல உங்களுடைய லக்கணத்திற்கு அது எத்தனாவது கட்டத்தில் இருக்கிறதோ அந்த இருபதாவது நட்சத்திரத்தில் வந்து வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு ஒரு கிரகம் உட்கார்ந்து விட்டது என்று சொன்னால் உங்களுக்கு நீட்டான ஒரு பரிபூரணத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதை நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். உங்களுடைய இருபதாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய லக்கணத்திற்கு எத்தனாவது இடத்தில் எந்த கட்டத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய அந்த இருபதாவது நட்சத்திரத்தில் உங்களுடைய ரெண்டு குடைவன் போய் உட்காருகின்ற காலத்திலும், உங்களுடைய ஐந்து குடைவன் போய் உட்கார்ந்து உட்காருகின்ற காலத்திலும், உங்களுடைய எட்டு குடைவன் போய் உட்கார்ந்துருக்க. ஏன்னா ரெண்டு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து தனம். ரெண்டு குடைவன் என்று சொல்லக்கூடியவன் தனம். நாலு குடைவன் என்று சொல்லக்கூடியவன் என்ன சொன்னால் பெரும்பணம். ஐந்து குடைவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் அதிர்ஷ்ட பணம். எட்டு குடைவன் என்று சொல்லக்கூடியவன் வந்து திடீர் பணம், லாட்ரிக்கு உண்டானவன். அதற்கு அடுத்து என்ன சொல்றேன்னா ஒம்பது குடையவன் ஒம்பது குடையவன் என்று சொல்லக்கூடியவன் என்ன சொல்றான்னா நாம் கொடுத்த பணத்தை வந்து திரும்ப வாங்கி கொடுக்கின்றவன் தான் ஒம்பது குடையவன். இந்த இந்த கிரகங்கள் உங்களுடைய இருபதாவது நட்சத்திரத்தில் கோச்சார ரீதியாக நீங்கள் வந்து என்ன உட்காரும் போது, கோச்சார ரீதியாக உட்காரும் போது உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வரும், பணம் வரும். அப்போ இதை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா நமக்கு வந்து நல்லாவே தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க. என்ன சொல்கிறான்னா ரெண்டு குடையவன் சிறுபணம், நாலு குடையவன் பெரும் பெரும்பணம், ஐந்து குடையவன் அதிர்ஷ்ட பணம், எட்டு குடையவன் திடீர் பணம், ஒம்பது குடையவன் என்று சொல்லக்கூடியவன். நம்மளுடைய பணம் எங்கேயும் லாக் ஆயிருச்சுன்னா அந்த லாக்கான பணத்தை வந்து திரும்ப வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பை அமைப்புடையவன். அப்போ என்ன செய்யும்னா நமக்கு பரிபூரணம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் இருபதாவது நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த இருபதாவது நட்சத்திரத்திற்குண்டான நட்சத்திரத்தின் மேல் கோச்சார ரீதியாக இந்த நாலு நாலு ஒன்று அஞ்சு கிரகங்கள், நாலு ஒன்று அஞ்சு ரெண்டு குடையவன், நாலு குடையவன், ஐந்து குடையவன், எட்டு குடையவன், ஒம்பது குடையவன், இதோடு இன்னொன்னையும் சேர்த்துக்கிடுங்க லாபஸ்தானாதிபதி போகும்போது கண்டிப்பாக உங்களுடைய மனம் சந்தோஷப்படும்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை இந்த இருபதாவது நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள முக்கியமான விஷயங்கள். வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து ரொம்ப உள்ளார்ந்த ஜோதிடத்தை வந்து அணுகும்போது தான் சில லக்ஸுரிஸான விஷயங்களை அனுபவிக்க முடியும். லக்ஸுரிஸான விஷயங்களை அனுபவிக்க முடியும். அப்போ ஜோதிடம் என்பது இந்த நூற்றி எட்டு பாதங்களும் இருபத்தேழு நட்சத்திரங்களின் கிரகங்கள் மூவ் ஆகும்போது இந்த மாதிரி ரெண்டு குடையவன், பதினொன்று குடையவன், இருபது குடையவன். அப்போ எப்பயுமே பதினோராவது நட்சத்திரம் ஆபத்தானது. சமூகத்தில் வந்து உங்களுடைய கௌரவத்தை இழக்கச் செய்வது. அதை எப்பயுமே என்ன சொல்கிறாங்கன்னா அதனுடைய கடிவாளத்தை வந்து நீங்கள் கட்டி போட்டு விட வேண்டும். அந்த பதினோராவது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த அந்த அதுக்குன்னு ஒரு இடத்திற்கு, அந்த கிரகம் சார்ந்த ஒரு இடத்திற்கு நம்ம வந்து போகும்போது அங்கே உங்களுக்கு ஒரு சில சமூகத்தில் வந்து மதிப்பிழக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து செய்ய காத்து கொண்டு ரெடியாக இருக்கும். அப்போ நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா எந்த பிரச்சனையும் நமக்கு வராமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்யணும்னா அமைதி காத்தல் தான் சாஸ்திரத்தில் வந்து பெரிய வெற்றின்னு இருக்கான். ஏன்னா அவன் அதைத்தான் செய்வான். அதை அதை வந்து நம்ம என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சமூக வேதை என்று சொல்லக்கூடிய பதினோராவது நட்சத்திரத்தை வந்து ஆஃப் பண்ண வேண்டும் என்று சொன்னால் பொது நிகழ்வுகளில் வந்து கலந்து கொள்ளும் போது, கோவில், ஒரு விழாக்கள், ஒரு சமூகத்தில் வந்து ஒரு கூட்டத்தில் பேச போ போகும்போது, இந்த மாதிரி இடத்துலலாம் போகும்போது நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து அமைதி காத்தோம் என்று சொன்னால் அதோடைய பிணிபீடைகளை நம்ம அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக வராது. அதனால் வந்து நீங்கள் என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் விடுபடுவதற்கு என்ன சொல்கிறான்னா இந்த ரெண்டு பதினொன்று இருபது நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா ரெண்டாவது நட்சத்திரம் நன்மையை கொடுத்த கொடுக்கும். ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா பதினோராவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சமூக வேதையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொடுக்கும், இருபதாவது நட்சத்திரம் வந்து பரிபூரணத்தை கொடுக்கும். இதை எப்படி டேக்கிள் பண்ணணும் என்று சொல்லக்கூடிய விதத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னா தெளிவாக புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
அப்பா வணக்கம் சொல்லு.